ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சோம்பு வச்சு ஒரு டேஸ்ட்டான தக்காளி சட்னி ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் 2 டீஸ்பூன் கடலெண்ணெய் சேர்த்து கடுகு உளுந்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் 10 சின்ன வெங்காயம், 7-8 பல் பூண்டு, 3 வரமிளகா சேர்த்து நல்லா பொன்னிறமாக வதக்கணும். சின்ன வெங்காயம் இல்லாட்டி பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாம், அது அவங்கவுங்க விருப்பம். 3 மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து நல்லா வதக்கணும். அந்த தக்காளி வதங்குறதுக்கு தேவையான உப்பு போட்டு வதக்கியிருக்கேன். வறுத்து எடுத்து வச்சுருக்க சோம்பை சேர்த்து நல்லா வதக்கணும். அது வதங்கினதுக்கு பின்னாடி நம்ம மல்லி இலை எடுத்து வச்சுருக்கோம், அந்த மல்லி இலையும் சேர்த்து நல்லா தண்ணி இல்லாமல் வதங்கினதுக்கப்புறம் ஆற வச்சு ஒரு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்தால் சுவையான தக்காளி சட்னி ரெடி.